வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக யாழில் கைதான இளைஞருக்கு 4ஆம் நாள் வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இருந்து பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்த குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக தொடர்ந்த வெள்ள நிலைமை காரணமாக தொற்றா நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடமாகாணத்தில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலையால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளின் காற்றின் தரம் பாதிப்பை ஏற்படுத்தும் சாத்தியம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்து இறக்குமதி செய்தமை தொடர்பான வழக்கில் பிணையில் உள்ள சகல சந்தேக நபர்களையும் பிப்ரவரி 21ஆம் நாள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு இலங்கை அடிபணியக்கூடாது என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை அழிக்க கடுமையாக போராடிய இடதுசாரி பைத்தியங்களுக்கு நன்றி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீன இராணுவ விமானங்களும் ரஷ்ய இராணுவ விமானங்களும் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் நுழைந்ததாக தென்கொரிய இராணுவம் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக யாழில் கைதான இளைஞருக்கு 4ஆம் நாள் வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை முகநூலில் பதிவிட்டதாக யாழில் கைதான இளைஞருக்கு 4ஆம் திகதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான கயந்தரூபன் என்பவரே இவ்வாறு நேற்று முன்னாள் அவரது வீட்டில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான இளைஞர் சம்பந்தப்பட்ட வழக்குக்காக இன்று யாழ் நீதவான் நீதிமன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரத்னம் சுஹாஸ் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவிலிருந்து பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்த குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானியாவில் இருந்து பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்த குற்றச்சாட்டின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் பிரித்தானியாவில் இருந்து நேற்று இலங்கை திரும்பிய போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 2009ஆம் ஆண்டு இலங்கையை விட்டு பிரித்தானிய குடியுரிமையை பெற்று சென்ற சந்தேக நபர் பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியளிப்பதற்காக பணம் சேகரித்து கொழும்பு மற்றும் வன்னி பிரதேசங்களில் அவ்வாறான நிதிகளை விநியோகித்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரின் கோரிக்கைக்கு அமைய கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயண தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் நேற்று இலங்கை திரும்பியதும் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிளிநொச்சியை பூர்வீகமாக கொண்ட 43 வயதுடையவர் என்பதும் தற்போது அவர் பிரித்தானிய குடியுரிமை பெற்றவர் எனவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன்படி விமான நிலைய காவல்துறையினர் மற்றும் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில நாட்களாக தொடர்ந்த வெள்ள நிலைமை காரணமாக தொற்றா நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கடந்த சில நாட்களாக தொடர்ந்த வெள்ள நிலைமை தணிந்து வருகின்ற போதிலும் தொற்று அல்லாத நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் ஊற்று நீரை பயன்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு ஊற்று அல்லது கிணற்று நீரை பயன்படுத்தும் போது பொது சுகாதார பரிசோதகரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது அவசியம் எனவும் நன்கு கொதித்தாறிய நீரை பருக வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வயிற்றுப்போக்கு, டெங்கு, எலி காய்ச்சல் மற்றும் வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் இந்த காலத்தில் அதிகமாக பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் தொற்று மற்றும் தொற்றாத நோய்களில் இருந்து சிறு குழந்தைகளை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என கொழும்பு லேடி ரிஸ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தை நல வைத்திய நிபுணர் டிபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடமாகாணத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 55 வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 17ஆக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் சீரற்ற வானிலையால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் பாதிப்பை ஏற்படுத்தும் சாத்தியம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நிலவும் சீரற்ற வானிலையால் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு உயர்வடையும் சாத்தியம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம், கொழும்பு ஆகிய நகரங்களில் காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நுவரெலியா, பதுளை ஆகிய மாவட்டங்களில் காற்றின் தரம் மத்திய தரத்தில் காணப்படுகின்றது. சாதாரணமாக காற்றின் தரம் 50 புள்ளிகளுக்கு குறைவாக காணப்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனினும் யாழ் மாவட்டத்தில் காற்றின் தரம் 130 புள்ளிகளாகவும் கொழும்பு நகரில் காற்றின் தரம் 120 புள்ளிகளாகவும் பதிவாகியுள்ளது. இந்த நிலைமையின் காரணமாக சுவாச கோளாறுகள் காணப்படுமாயின் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார்.
2,70,000 ரூபாயை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவினால் நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பொறுப்பதிகாரி காணாமல் போன வாகனம் தொடர்பான சர்ச்சையை தீர்ப்பதில் ஈடுபட்ட நிலையில் முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்களை கைது செய்து வாகனத்தையும் மீட்டு நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளார். எனினும் குறித்த வாகனத்தை மீட்பதற்காக 2,70,000 ரூபாவை லஞ்சமாக அவர் கோரியதாக முறையிடப்பட்டிருந்தது. இந்த பணத்தொகையை தனியார் வங்கி கணக்கில் வைப்பு செய்யுமாறும் அவர் குறித்த வாகன உரிமையாளரிடம் அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி தாம் குறித்த ஸ்ரீலங்கா காவல்துறை பொறுப்பதிகாரி குளிரூட்டியை கொள்வனவு செய்த வர்த்தக நிலையம் ஒன்றின் மேலாளரின் கணக்கில் அந்த தொகையை தாம் வைப்பு செய்ததாக வாகன உரிமையாளர் கூறியுள்ளார். இதனையடுத்து விசாரணைகளின் போது உண்மை கண்டறியப்பட்ட நிலையில் பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போதைய அரசாங்கம் தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை அரசு நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் வி முக்தி டி சொய்சா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், தற்போதைய அரசாங்கம் தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயற்பாடுகளை ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான நியமனங்கள் ஊடாக அரச ஆயுர்வேத சேவை உள்ளடக்கிய அரச சேவையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தரமற்ற மருந்து இறக்குமதி செய்தமை தொடர்பான வழக்கில் பிணையில் உள்ள சகல சந்தேக நபர்களையும் பிப்ரவரி 21ஆம் நாள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
நாட்டில் நிலவிய மருந்து பற்றாக்குறைக்கு மத்தியில் தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை கொள்வனவு செய்வதற்கு அப்போதைய சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் அமைச்சரவை பிரேரணைக்கு அனுமதி வழங்கியதாக முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் 13 பேர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவின் அறிக்கையின் அடிப்படையில் சாட்சியங்களை முன்வைத்த பிரதி மன்றாடியர் நாயகம் லக்மினி கிரிகாகம இதனை தெரிவித்துள்ளார். குறித்த விசாரணை தொடர்பில் உயர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இதுவரையில் 13 அமைச்சரவை அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாகவும் பிரதி மன்றாடியர் நாயகம் தெரிவித்துள்ளார். மருந்து பற்றாக்குறையை சமாளிக்கும் நோக்கத்தில் ரம்புக்வெல்ல பொய்யான தகவல்களை முன்வைக்கின்றார் என்பதை அறிந்திருந்தால் அமைச்சரவை பத்திரத்தை தாங்கள் எதிர்த்திருப்போம் என அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் தெரிவித்திருந்தனர். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, முன்னாள் அமைச்சர்களான சுசில் பிரேமஜயந்த மற்றும் திரான் அலஸ் ஆகியோரும் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாக வேண்டியுள்ளதாக குறிப்பிட்ட பிரதி மன்றாடியார் நாயகம் முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர வாக்குமூலம் வழங்குவதற்கு வேறொரு திகதியை கோரியுள்ளதாகவும் மன்றில் தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை கருத்தில் கொண்ட நீதவான் அபே விக்ரம முதலாவது சந்தேக நபரான சுதத் ஜானக பெர்னாண்டோவை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் நாள் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் தற்போது பிணையில் உள்ள சகல சந்தேக நபர்களையும் பிப்ரவரி 21ஆம் நாள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் அவர் உத்தரவிட்டுள்ளார்.
வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு இலங்கை அடிபணியக்கூடாது என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு இலங்கை அடிபணியக்கூடாது. குறிப்பாக நாட்டின் பொருளாதார நிலைமையை சில தரப்பினர் பயன்படுத்திக் கொள்ள முயலும் போது இலங்கை சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பேண வேண்டும் என இலங்கைக்கான சீன தூதுவர் சென் ஹோங் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் சீனாவின் நிலைப்பாடு தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே சீன தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு இலங்கைக்கு ஏனைய நாடுகளின் உதவி தேவை என சில தரப்பினர் இலங்கை அதிகாரிகளை நம்ப வைத்துள்ளதாகவும் அது சரியல்ல எனவும் தூதுவர் சென்ஹோங் தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் தன்னம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் சீனா போன்ற நட்பு நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பில் சீனாவுக்கு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் எதுவும் இல்லை என்றும் இலங்கை ஒரு சுதந்திர நாடாக மாறுவதற்கும் வெளிநாடுகளின் அழுத்தங்களை தாங்குவதற்கும் சீனாவின் ஆதரவு பயனுள்ளதாக இருக்கும் என சீனா உறுதியாக நம்புவதாகவும் சென்ஹோங் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தை நியமித்ததன் மூலம் இலங்கை புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் இலங்கையின் எதிர்காலத்தில் சீனா வலுவான நம்பிக்கையை கொண்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சீன ஆய்வு கப்பல்கள் இலங்கை கடற்பரப்பிற்குள் பிரவேசிப்பதற்கு சீனாவின் கோரிக்கையை கடந்த அரசாங்கம் நிராகரித்ததன் மூலம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பலமான உறவுகள் இருந்தும் கடந்த அரசாங்கம் இவ்வாறான நிலைப்பாட்டை எடுத்தமையே இதற்கு காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை நிராகரித்த கோரிக்கைக்கு மாலைதீவு அரசாங்கம் அனுமதி வழங்கியதாகவும் சீன தூதுவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு லாபம் அல்லாத ஆனால் அதிகளவு செலவாகும் திட்டங்களுக்கு சீனா பணம் செலவழிப்பதாக சில தரப்பினர் குற்றம் சுமத்திய போதிலும் கடந்த அரசாங்கங்களின் கோரிக்கைக்கு அமைவாகவே சீனா அந்த திட்டங்களுக்கு பணத்தை பயன்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் கோரியபடி அதிக பணம் செலவழிக்கும் திட்டங்களில் சீனா பணத்தை முதலீடு செய்யும் போது அந்த திட்டங்களால் லாபம் பெற கோரும் அரசாங்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சென்ஹோங் கூறியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவை அழிக்க கடுமையாக போராடிய இடதுசாரி பைத்தியங்களுக்கு நன்றி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவை அழிக்க கடுமையாக போராடிய இடதுசாரி பைத்தியங்களுக்கு நன்றி என்று அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவை அழிக்க இடதுசாரி பைத்தியக்காரர்கள் கடுமையாக உழைத்தனர். நீங்கள் பரிதாபமாக தோல்வி அடைந்துவிட்டீர்கள். எப்போதும் நீங்கள் தோல்வி மட்டுமே அடைவீர்கள். அவர்களின் கருத்துக்கள் மற்றும் கொள்கைகள் மிகவும் மோசமாக இருந்ததால் அமெரிக்காவை மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல மக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்துள்ளனர். கவலைப்பட வேண்டாம். அமெரிக்கா விரைவில் மதிக்கப்படும் ஒரு நாடாக மாறும். நியாயமாகவும் வலுவானதாகவும் மாறும். நீங்கள் அமெரிக்கர்களாக இருப்பதை நினைத்து பெருமைப்படுவீர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சீன ராணுவ விமானங்களும் ரஷ்ய ராணுவ விமானங்களும் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் நுழைந்ததாக தென்கொரியா ராணுவம் அறிவித்துள்ளது.
தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் 5 சீன இராணுவ விமானங்களும் 6 ரஷ்ய இராணுவ விமானங்களும் நுழைந்ததாக தென்கொரிய இராணுவம் அறிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனை அடுத்து தொடர்ந்து தென்கொரியாவின் இராணுவம் போர் விமானங்களை ஏவியது. இதனால் தென்கொரியாவில் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் வட்டமடித்த 11 சீன மற்றும் ரஷ்ய இராணுவ விமானங்கள் பின்னர் பாதுகாப்பாக வெளியேறின. முன்னறிவிப்பின்றி சீன மற்றும் ரஷ்ய இராணுவ விமானங்கள் தென்கொரிய வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் பறந்ததற்கு தென்கொரியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் சீன மற்றும் ரஷ்ய இராணுவ விமானங்கள் தென்கொரியாவின் வான் பாதுகாப்பு மண்டலத்திற்குள் அடிக்கடி ஊடுருவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.